ஹவுதிஸ்க்கு எதிரான தாக்குதலை நடத்திட்டு வரப்போ அமெரிக்காவோட ஒரு F eighteen சூப்பர் ஹார்னெட் விமானம் எங்களாலே சுட்டு வீழ்த்தப்பட்டுருச்சு. எங்களோட கப்பற்படை கப்பல்கள் மூலியமா தான் இந்த ஃப்ரெண்ட்லி ஃபயர், அதாவது எதிரிகள் யாரு, நம்ம நாட்டோட விமானங்கள் எதுன்னு கண்டுபிடிக்க முடியாம ஒரு கன்ஃபியூஷன்ல இதை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்னு அமெரிக்காவோட சென்ட்ரல் கமாண்ட் இல்ல அமெரிக்காவோட பென்டகன் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு பார்த்தோன்னா ஹவுதிஸ் கிட்ட இருந்து ரெண்டு விதமான செய்திகள் வந்திருக்கு. ஒன்னு, அவங்களோட அபிஷியல் செய்தி ஊடகங்கள்லையும் அவங்களோட அபிஷியல் அந்த ப்ரெஸ் ரிலீஸ்லையும், ப்ரெஸ்ஸுக்குன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, அதுலயும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த குழப்பத்தை நாங்க தான் வேணும்னு ஏற்படுத்தணும், ஒரு ட்ராப் மாதிரி செட் பண்ணி இந்த விமானங்களை சுட்டு வீழ்த்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதே ஹவுதிஸோட மற்ற சில தலைவர்கள் இல்ல, இதை வந்து எங்களோட வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலியமா தான் நாங்கள் சுட்டு வீழ்த்தணும்னு ரெண்டு விதமான கிளைம் எங்க வச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்பவே வந்து ஒரு பெரிய விஷயமா இப்போ மாறிட்டு இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இஸ்ரேல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஹவுதிஸால ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலுக்குள்ள பண்ணப்பட்டுச்சு. அதுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஹவுதிஸ் பதில் சொல்லணும். எங்களோட விமானப்படையும் எங்களோட பாதுகாப்பு படை எல்லாருமே இப்போ ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்காங்க. அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கான ரெஸ்பான்ஸ் என்னன்றது உலகத்துக்கு தெரியும்னு அவங்க அறிவிச்சிருக்க அதே டைம்ல பல சஸ்பென்ஸான விஷயங்கள் இந்த இடத்துல நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களா இருக்கேன், இதுதான் பொக்கிஷம் TP Trendings. ஹவுதிஸை பத்தின டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ரஷ்யா உக்ரைனை பத்தி பார்த்தே ஆகணும். ஏன்னா இப்போ திரும்பவும் அந்த ஆர்சனிக் மிசைல்ன்றது ஒரு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. காரணம், கசானுக்குள்ள உக்ரைன் வந்து ஒரு அட்டாக்கை பண்றாங்க. சில ட்ரோன்ஸ் வந்து அங்க இருக்கக்கூடிய ஹை ரைஸ் பில்டிங்ஸ்ல ரொம்பவே பெரிய பெரிய கட்டிடங்கள் மேல மோதி ஒரு தாக்குதலை ஏற்படுத்துது. இப்படி ஏற்படுத்தினதுக்கு அப்புறமா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஒரு விஷயத்த சொல்றாரு, ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் வந்து போரை தொடுத்திருக்காங்க, இப்படி தொடுக்கப்பட்டதுக்கு கூடிய சீக்கிரத்துல பதிலானது கொடுக்கப்படும், உக்ரைன் இந்த தாக்குதல்களுக்கு பதில் சொல்லி ஆகணும்னு எப்பயும் இல்லாத ஒரு டோன்ல கொஞ்சம் அக்ரஸிவா பேசியிருந்தாருன்னு சொல்லலாம். இப்போ இதோட அடுத்த கட்டமா என்ன நடந்திருக்குன்னா, ரஷ்யா உக்ரைனை திரும்ப அடிச்சாங்க. ஒரு நூத்தி பத்தொன்பது ட்ரோன்ஸ்ன்றது உக்ரைனுக்குள்ள அனுப்பப்பட்டுச்சு. ஆனா அதுல எண்பது ட்ரோன்ஸ் வரைக்கும் உக்ரைன் நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. மற்றபடி இருக்கக்கூடிய ட்ரோன்ஸ் தான் அந்த இடத்துல இம்பாக்ட் ஏற்படுத்துச்சு. மேஜரா அந்த இடத்துல வந்து க்ரூஸ் மிசைல்ஸ் எதையுமே ரஷ்யா பயன்படுத்தல. ஆனா திரும்பவும் உக்ரைன் ஒரு பத்தொன்பது ட்ரோன்களை மாஸ்கோ பகுதியை நோக்கி மட்டுமே நேத்து அனுப்பியிருக்காங்க. இந்த பத்தொன்பது ட்ரோன்களையும் ரஷ்யாவோட இடபிள்யூ எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸும் எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட்ஸும் மின்காந்த அலைகளை தடுப்புப்படுத்தி அந்த ட்ரோன்ஸை கீழே வைக்கக்கூடிய அந்த ஒரு முறை இருக்குல்ல, அது மூலயமா அந்த ஒட்டுமொத்த ட்ரோன்ஸையும் இவங்க கீழே விழ வச்சுட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் கிரெம்லின்ல இருந்து புதுசாக ஒரு அப்டேட் என்ன வந்திருக்குன்னா, டே பை டே நாளுக்கு நாள் உக்ரைன் செய்யக்கூடிய அந்த தவறுகள், இல்லைன்னா உக்ரைன் வந்து ரஷ்யாவோட பொறுமையை ரொம்பவே சோதிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதெல்லாம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல போகாது, அது வரைக்கும் நாங்கள் கண்டினியூ பண்ண விரும்பல. ஸோ உக்ரைன் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் கூடிய விரைவில் நாங்கள் பதிலை கொடுக்க போறோம்னு இன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியவே இல்லை. இப்போ ரஷ்யா கிட்ட பல ஏவுகணைகள் இருக்கு. இப்போ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் உக்ரைனோட டார்கெட்ஸ் நம்ம எடுத்தோம்னா அதுல ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக் வேல்யூ இருக்க டார்கெட்ஸை கீவ்ல தான் வச்சிருக்காங்க. கீவை பொறுத்த வரைக்கும் என்னதான் அவங்க பேட்ரியாட்டை வச்சு ஒரு ஷீல்டை கிரியேட் பண்ணாலும் ஆறு மிசைல் ஏழு மிசைல் உள்ள ஒரே டைம்ல போச்சுன்னா அதில் மேக்ஸிமம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தான் நான் சொல்றது வந்து ஹையர் பாசிபிலிட்டி சான்சஸ்ல ரொம்பவே வந்து அதிகப்படியாக டிஃபெண்ட் பண்ண முடியும்னா இவ்வளோ தான் டிஃபெண்ட் பண்ண முடியும். அப்படி இருக்கப்பவும் உக்ரைனோட கமாண்ட் சென்டர்ஸ் எல்லாம் கீழே தான் இருக்குது. அது எந்த இடத்துல இருக்குது, பிரசிடென்ஷியல் பில்டிங் எந்த இடத்துல இருக்குது, இன்னும் பல இடங்கள் முக்கியமான அந்த கமாண்ட் செயின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் எங்கே இருக்குன்றது ரஷ்யாவுக்கும் தெரியும், உலக நாடுகள் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இதே ஒரு சினாரியோவில் எதிர் திசையில் வேற ஏதாச்சும் நாடு இருக்காங்க, உக்ரைனே இந்த இடத்துல இருக்கட்டும், ரஷ்யாவுக்கு பதில் வேற ஏதாச்சும் நாடு இருந்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு ஆர்ஷ்னிக்கை வந்து கண்டிப்பாக யாராலும் டிஃபெண்ட் பண்ண முடிய போகிறதில்ல. அதுலேயும் உக்ரைன் கிட்ட இருக்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் வச்சு கண்டிப்பாக ஆர்ஷ்னிக்கை தடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ரெண்டு ஏவுகணையை பயன்படுத்தி அவங்க அடிக்கணும்னா எப்பயோ அடிச்சிருக்கலாம். இதை ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? இவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட் தான் உள்ள என்ன? ஒருவேளை ஜெலன்ஸ்கி இவங்க அந்த டார்கெட் லிஸ்ட்லேயே வைக்கலையான்றது ஒரு பெரிய சந்தேகமாகவே இருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, இந்த பகுதியில் இல்லை இந்த ஒரு திசையில் எதிர் திசையில் உக்ரைனுக்கு எதிராக நேரத்துக்கு அமெரிக்கா மட்டும் நின்று இருந்தாங்கன்னா அவங்க பண்ணியிருக்க வேலையே நேரத்துக்கு வேற. இதை வந்து நீங்கள் சர்க்காஸ்டிக்காக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இதுதான் ரியாலிட்டி. ரஷ்யா இருக்க வேண்டிய இடத்துல அமெரிக்கா இருந்திருந்தாங்கன்னா ஒன்று நேரத்துக்கு ஜெலன்ஸ்கி ஏதாச்சும் ஒரு சில வெளிப்படையாக சொல்ல முடியாத காரணங்களால இறந்து போயிருக்கலாம். அப்படி இல்லையா உக்ரைனுக்குள்ளேயே ஒரு புரட்சி ஏற்பட்டு இந்நேரத்துக்கு ஜெலன்ஸ்கியோட கவர்மெண்ட்டை ஜனங்களே, அதாவது சோகால்டு அந்த மக்கள் புரட்சியே இந்நேரத்துக்கு அவரோட அரசாங்கத்தை தூக்கி எறிஞ்சிருக்கும். என்ன பண்றது, எல்லா நாடும் அமெரிக்காவா இருந்துட முடியாதுல்ல. ஸோ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் பிரச்சனைங்க இந்த மாதிரி போயிட்டு இருக்கப்போ இந்த ஹவுதிஸ் தாங்க இப்போ பெரிய விஷயமா மாறிட்டு இருக்காங்க. அதான் இந்த பாலிஸ்டிக் மிசைல் அட்டாக்கு முன்னாடி பெருசாக ஹவுதிஸை பத்தி நம்ம எதுவும் பேசல. ஏன்னா சின்ன சின்ன இன்ஃபில்ட்ரேஷன்ஸ் அந்தந்த இடத்துல நடந்துட்டு இருந்தாலும் எப்போ வந்து இவங்க இஸ்ரேலோட தலைநகரத்தை அடிச்சாங்களோ திரும்ப வந்து இஸ்ரேல் அதுக்கு ஒரு பெரிய ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அந்த இடத்துல வந்து பவர்ஸை கட் பண்ணி விட்டுட்டாங்க. முக்கியமான அந்த சனாவில் இருக்கக்கூடிய பவர் பிளான்ட் எல்லாமே அடிக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஹவுதிஸ்க்கு மேஜராக எந்த ஒரு வேஸ்ட் ரிசோர்ஸும் கிடையாது. இதை அவங்க வந்து ஓவர் கம் பண்ணணும்னா கண்டிப்பாக பல வருடங்கள் வரைக்கும் ஆகும். இல்லை நேரடியாக எந்த நாட்டோட சப்போர்ட் கிடைச்சாலும், இப்போ ரஷ்யா கிட்ட இருந்தோ ஈரான் கிட்ட இருந்து கிடைச்சாலும், நான் சொல்றது கிடைச்சா, இப்போதைக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஸோ அது மாதிரி கிடைச்சாலும் அட்லீஸ்ட் ஒரு ஒரு வருஷமாவது ஆகும் திரும்ப அவங்க பழைய நிலைமையில பாதியாவது கொண்டு வரணும்னா. அப்படி இருந்தாலும் அவங்க சொன்னது ஒரு வார்த்தை, இப்போ வந்து இஸ்ரேல் எங்களை அடிச்சிட்டாங்க, இதுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ரிவெஞ்சுன்றது கண்டிப்பாக இஸ்ரேலை ரொம்பவே ஹர்ட் பண்ணும். நாங்கள் வந்து இந்த தடவை எதுக்கும் பின்வாங்க போகிறது கிடையாது, நாங்கள் இந்த டைம் வந்து எங்களோட டார்கெட்ஸை சொல்லி அடிக்க போகிறோன்னு சொன்ன மாதிரி அந்த பாலஸ்தீன் டூன்னு சொல்லக்கூடிய ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் மிசைலை இஸ்ரேலோட சென்டர்லேயே தூக்கி போடுறாங்க. அதை வந்து இஸ்ரேலால் டிஃபெண்ட் பண்ண முடியல. ரொம்ப ரேரஸ்ட் சினாரியோ இதெல்லாம். அதுலேயும் தாடு இருக்குது, ஆரோ இருக்குது, டேவிட் ஸ்லிங் இருக்குது, இதெல்லாம் இருக்குன்றப்போ இதை இன்டர்செப்ட் பண்ண முடியலன்றது ஒரு பெரிய கேள்வியாக இருந்த இடத்துல இருந்துச்சு. சில பேர் ஹைப்போதெட்டிக்கலாக என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இது வந்து அடுத்தபடியாக ஹவுதிஸ் அடிக்கணுன்றதுக்காக இஸ்ரேல் வந்து இதை ஒரு காரணமாக வச்சிருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் வந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த ரீசன் வேல்யூன்றது இருக்கணும். ஸோ இப்போ வந்து இஸ்ரேல் இஸ்ரேலோட சென்டர் அடிச்சிட்டாங்க, அதுக்காக நாங்கள் ரிட்டாலியேஷன் பண்ணணுன்றதுக்காக இவங்க இது ஒரு காரணமாக மாற்றலான்னு. ஆனால் இதுக்கான இதுக்கான பாசிபிலிட்டி சுத்தமாக இல்லைங்க. இப்போ அந்த இடத்துல வந்து இம்பாக்டை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியும். அந்த இடத்துல சிவிலியன் கேஷுவாலிட்டி ஏற்படுறதுக்கு இஸ்ரேல் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இது அந்த ரீசனுக்காக விட்ட மாதிரியெல்லாம் தெரியல. அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அவங்களோட மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த இடத்துல ஃபெயில் ஆகியிருக்கு. ஆனால் அது எப்படி ஆச்சுன்றது மட்டும்தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதுக்கான பதிலையும் நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம். இப்போ இதோட ரீசெண்டாக என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோன்னா, அமெரிக்காவோட அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாங்க, அமெரிக்காவே சுட்டு வீழ்த்திட்டாங்க. ஆனால் ஹவுதிஸ் வந்து இதுக்கான கிளைம் என்ன வச்சிருக்காங்கன்னா, பிரிட்டனும் அமெரிக்காவும் சேர்ந்து அவங்களோட கப்பற்படை விமானங்களையும் கப்பற்படை கப்பல்களையும் பயன்படுத்தி எங்களோட பகுதிகளை தாக்க தொடங்கினாங்க. இந்த நேரத்துல இதை ஒரு சரியான தருணமா பயன்படுத்தி நாங்க அங்கிருந்த டெஸ்ட்ராயர்ஸையும் விமானம் தாங்கி போர்க்கப்பலையும் எங்களோட ஸ்வாம் ட்ரோன்ஸ் மூலியமாகவும் ஆன்டிஷிப் ஏவுகணைகளை ஒரே நேரத்துல இரட்டை இலக்கத்துல செலுத்தியும் அந்த கப்பல்களை நாங்கள் குறி வச்சோம். இப்படி நாங்கள் பண்ணிட்டு இருக்கப்போ இது அமெரிக்காவும் சரி பிரிட்டனும் சரி சுத்தமாக எதிர்பார்க்கல. ஒரு சேர எங்களோட இந்த ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்கை அவங்களால கெஸ் பண்ண முடியல. அந்த கப்பற்படை விமானங்கள்ல இருந்து இவங்க ஹெல்ப்பை கேட்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இவங்க இப்படி ஹெல்ப் கேட்கறது எதை குறிக்கும்னா, இப்போ வந்து ஒரு கரியர் ஸ்ட்ரைக் குரூப் உள்ள போகுதுன்னு வைங்க, ஒவ்வொரு கப்பல்களுக்கும் தனியாக இண்டிவிஜுவல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும் அந்த கப்பலை காப்பாற்றிக்கிறதுன்னு. அந்த விமானம் தாங்கி கப்பலை பாதுகாக்கிறதுக்குன்னு அதுக்குன்னு இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு ஷீல்டை கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் என்னதான் இத்தனை கப்பல்கள் இல்லை இது அதிகப்படியான கப்பல்கள் அது பாதுகாப்பு இருந்தாலும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கணக்கே தான். தரையில் எப்படி வந்து அதிகமான எண்ணிக்கையில் உள்ள ஏவுகணைகள் வரப்போ அது ஃபெயில் ஆகுதோ அதே மாதிரி இந்த கப்பல்களோட அந்த தடுப்பு அமைப்புகளும் ஃபெயில் ஆகிடும். ஸோ இந்த இடத்துல ஏற்கனவே வந்து ஹவுதிஸ் வந்து அமெரிக்காவோட கப்பல்களை அடிச்சிருக்காங்க, அந்த ஹிஸ்டரியும் இருக்குது. இதனால ஒரு பேனிக் மோட் ஏற்பட்டு மொத்த விமானங்களையும் இவங்களை நோக்கி திரும்பி வர சொன்னதாகவும், அப்படி திரும்பி வர நேரத்தில் தான் இந்த கன்ஃபியூஷன் ஏற்பட்டு ஹவுதிஸோட அந்த ட்ராப்ல இந்த விமானங்கள் சிக்கி சுட்டு வீழ்த்திட்டதா ஹவுதிஸ் அந்த கிளைமை வச்சிருக்காங்க. ஆனால் இவங்க சொல்லியிருக்கிறது ஒரு அக்செப்டபிள் ரீசனாக தெரியுது. ஆனால் எக்ஸாக்டாக இதுதான் நடந்துச்சுன்றது தெரியல. ஃப்ரெண்ட் ஆர் ஃபோ ஐடென்டிஃபிகேஷன் ப்ரோக்ராமில் அமெரிக்காவோட டெக்னாலஜின்றது ரொம்ப டாப் நாச்சாக இருக்கும். அமெரிக்காவோட விமானங்கள் இந்த மாதிரி சுட்டு வீழ்த்தப்படுறது ரொம்ப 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 வந்து ஒரு ரேரான விஷயம். ஆனால் அதுவே இப்போ நடந்துருக்கின்றப்போ மேபி யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் எது வேணால் பாசிபிள் ரீசனாக இருக்கலாம். ஆனால் இப்போ இது இவங்களும் ஒரு ரீசனாக சொல்லியிருக்காங்க. இன்னொரு தரப்பு கிளைமை தான் நான் சொன்னேன் ஏற்கனவே, அவங்க வந்து இல்லை இது எங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சு தான் சுட்டு வீழ்த்திட்டதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது ninety nine point nine percentage கிடையாது, தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்துக்கும் அதிகமாக கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு பவர் ஹவுதிஸ் கிட்ட கிடையாது. அது வந்து ரியாலிட்டியில் இதுதான் இருக்குது. இதை தாண்டி அவங்க உருவாக்கியிருக்கணும்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜி அவங்க கிட்ட கிடையாது. ஸோ இந்த செகண்ட் கிளைம் ஃபால்ஸ் கிளைமாக தான் இருக்கும். அதை பற்றி நம்ம பெருசாக பெருசாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுற அவசியமும் கிடையாது. ஆனால் இதே நேரத்தில் ஹவுதிஸ்க்கு நடுவில் ஒரு பேனிக்கும் ஏற்பட்டிருக்கு. இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ரிவெஞ்சுன்றது ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நாங்கள் எப்போ வேணால் அடிப்போம் ரிவெஞ்ச் வந்து ஹவுதிஸ் வந்து ரொம்பவே அன்இமேஜினபிள் வேலை, அவங்க கணிக்க முடியாத அளவில் இருக்குன்னு ஒரு ஒரு ரெட் லைனையும் விதிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா ஹவுதிஸோட தலைவர்கள் சனாவை கொஞ்சம் கொஞ்சமாக வெக்கேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கதா சில இன்டெல் இன்புட்ஸ்ன்றது, அதாவது ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல இந்த இடத்துல வந்திருக்கு. கண்டிப்பா இந்த ரெண்டு தரப்புக்கு நடுவில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடக்க போகுது. இன்னொரு பக்கம் ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக ஒரு பெரிய ரிவெஞ்சுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அமெரிக்காவோட இந்த கரியர் ஸ்ட்ரைக் குரூப் இருக்குல்ல, அதுவும் அமெரிக்காவோட விமான கப்பல்லாம் நார்த்தன் சைட்ல இருந்து ஆல்மோஸ்ட் ரீலோகேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ சம்திங் ஏதோ பெருசாக மாறிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் ஈரான் வேற ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ திரும்ப வரும். ஐஆர்ஜிசி கமாண்டர்ஸ் கிட்ட இருந்து இன்னைக்கு ஒரு சின்ன லைன் ஒன் லைன்ல வந்திருக்கு. எங்களோட மக்கள் கிட்ட இருந்து நாங்கள் கருத்து கணிப்பு கேட்டிருக்கோம், அறுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தி அஞ்சு சதவீதம் பேர் இந்த ஒரு தாக்குதலுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அவங்க வேற ஒரு பக்கம் புதுசாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மிடில் ஈஸ்ட்ல திரும்பவும் பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்கு. இது கண்டிப்பாக உலகத்துக்கு நல்லது இல்லை. நடுவில் நம்ம பங்காளியை பற்றி ஒரு விஷயத்த பேசணும்னு நினைக்கிறேங்க. நம்ம அடுத்த வீடியோ அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து எக்கனாமிக் சாங்ஷனை புதுசாக வந்து பாகிஸ்தானோட சில கம்பெனிஸ் மேலேயும் ஆர்கனைசேஷன்ஸ் மேலேயும் போட்டிருக்காங்க. கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க.
எப்படி நீங்கள் எங்களோட மிசைல் டெவலப்மெண்ட்டை தடுக்கலாம், எங்களோட மிசைலை பார்த்தா உங்களுக்கே பயமாக இருக்கான்னு எப்பயும் போல பண்ணிட்டாங்க. ஆனால் இது பாகிஸ்தானுக்கு தெரியாது. இது செக்கு பாகிஸ்தானுக்கு வச்சது கிடையாது, பாகிஸ்தானை வச்சு சீனாவுக்கு வச்சது. ஸோ அடுத்த வீடியோ நம்ம இதை பற்றி ரொம்பவே தெளிவாக பார்ப்போம், வெயிட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரையும் உங்கள் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.